நல்லதே நடக்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே துணை. என் செல்ல பிள்ளையே, இன்று நீ எதிர்பார்த்த மற்றும் எதிர்பாராத இரண்டு நற்செய்திகள் உன்னை தேடி வரப்போகின்றது. இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். உன்னுடன் இருப்பவர்கள் எல்லோரும் உன் பயணத்தில் சிறிது நேரம் பயணிக்க வந்தவர்கள்தான். அவர்கள் பயண தூரம் வந்தவுடன் அவர்கள் இடத்திற்கு சென்று விடுவார்கள். இதுதான் இந்த வாழ்க்கை பயணம். உன் பயணத்தில் நானே நிரந்தரமானவன். என்னை முழுமையாக நம்பு. எதிலும் ஏமாற்றம் அடைய மாட்டாய். நான் உன் அருகிலேயே இருந்து உன்னை பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்துக் கொள்வேன். நீ என்னையே கதி என்று நம்பிக்கொண்டிருக்கையில் நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? நீண்ட நாட்களாக நீ என்னிடம் வேண்டி கேட்டதை நான் உனக்கு இப்பொழுது தரப்போகின்றேன். நீ எந்த விஷயத்திற்காக நீண்ட காலமாக காத்திருந்தாயோ எதிர்பார்த்தாயோ அந்த விஷயம் இன்று நிறைவேறப் போகின்றது. அதேபோல் நீ சற்றும் எதிர்பாராத ஒரு சந்தோஷமான விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில் நடைபெறப் போகின்றது. இந்த இரண்டு விஷயங்களும் இன்று நடைபெற்று நீ உன் வாழ்வில் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கே செல்ல போகின்றாய். அப்பொழுது கண்ணீருடன் நீ எனக்கு நன்றியும் கூறுவாய். வாழ்க்கை பயணத்தில் பலவிதமான மனிதர்களிடமிருந்து சில விமர்சனங்கள், குறைகள், எதிர்மறையான வார்த்தைகளை எதிர்கொள்ளும் பொழுது நீ எத்தனையோ முறை கலங்கி நின்றாய். தங்கமே, அவர்கள் அப்படி பேசிவிட்டார்கள் என்றால் நீ கலங்கி நிற்க கூடாது. அதற்கு எதிராக உன்னை நீயே தயார் செய்து கொள்ள வேண்டும். நான் அப்படிப்பட்டவன் இல்லை என்பதை நீதான் நிரூபிக்க வேண்டும். நான் நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னது அவர்களிடமில்லை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய வாழ்க்கையிடமும் உன்னுடைய மனசாட்சியிடமும் மட்டுமே நிரூபித்தால் போதும். உன்னை அனைவரும் புரிந்து கொள்ளும் காலம் நிச்சயம் வரும். அதுவரை எல்லாவற்றையும் என்னுடைய பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன்னை அறிந்த நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை மட்டும் மறவாமல் உனக்கான இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. உனக்கு வேண்டியது அனைத்தையுமே நான் தருகின்றேன். நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிந்திருக்கின்றேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா? இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அவை உனக்கு நன்மை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசிர்வாதத்தோடும் மீண்டும் உன்னிடமே வந்து சேரும் என்பதை தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான். அதனால் நீ எதிலும் பொறுமையாக செயல்படு. அவசரப்பட்டு எடுக்கும் எந்த ஒரு முடிவுமே சரியாகாது. கோபம் வரும் பொழுது என்னை நினைத்துக்கொள். குரு பகவானே சரணம் என்று என்னையே நீ சரணாகதி அடை.
அனைத்துமே சரியாகும். நான் இருக்கின்றேன். இன்று நான் சொன்னபடியே இரண்டு விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நடைபெறும். நீ எதிர்பார்த்த எதிர்பாராத இரண்டு நற்செய்திகள் உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியாக இரு தங்கமே. குருவே துணை, குருவே சரணம். நல்லதே நடக்கும்.